வணக்கம் Bigg Boss season 8. So இன்றைக்கி அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க் லைவில் முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ இதில் முத்துக்குமரன் மேலே தப்பு இருக்குதாங்க செய்யுது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் பால் வச்சு கோல் ஃபுட்பால் மாதிரி. ஸோ இதில் கையும் காலும் யூஸ் பண்ணிக்கலாம். யார் போஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு கோல் போகுதோ அவங்க வந்து அவுட்டு. ஸோ வந்து அடுத்து வந்து பவித்ரா அந்த ஜெஃப்ரி கோல் போஸ்ட்டில் வந்து முத்து வந்து கோல் போட்டுருவார். அதாவது ஜெஃப்ரி அடிப்பான் ஃபாஸ்ட்டாக, அதை தடுத்தோன்னே அந்த சேம் சைட் கோல் மாதிரி ஜெஃப்ரிக்கே போயிடும். ஸோ அதனால் ஜெஃப்ரி அவுட்டு. ஸோ பவித்ராவும் முத்தும் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா முத்து நின்றுட்டு இருப்பார் டிஃபன் பண்ணுறதுக்காக. பவித்ரா கையில் பாலை வச்சு ஒரு கிக்கு விடுவாங்க. விட்டோன்னே எதுவுமே பண்ண மாட்டார். அப்படியே எப்படி இருந்தாரோ அந்த முட்டியில் கை வச்சு நிற்பாங்கல்ல கோல் கீப்பர்ஸ், அதே மாதிரி அந்த பொசிஷன்லேயே நின்றுக்கிட்டு இருப்பார். ஸோ பால் போயிடும். போயிடுச்சுன்னா ஓகே. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன ஒரு வார்த்தை விட்டுருவார் அப்படின்னா, பாவண்டா நாலு வாரமாக ட்ரை பண்ணி நாலு தடவையாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருவார். அடுத்து பவித்ராவும் ஒன்று சொல்லிடுவாங்க, முத்து இது நீங்கள் தெரிஞ்சு பண்ணீங்களா தெரியாமல் பண்ணீங்களா அப்படின்னு. ஸோ இது வந்து பிக் பாஸ்க்கு தெரிஞ்சிருது, வேணும்னே பண்ணியிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு அவன் டென்ஷன் ஆகிடுறாரு. ஏன்னா போன தடவை கேப்டன்ஷிப்லேயுமே முத்துக்குமரன் எதுவுமே பார்ட்டிசிபேட் பண்ணாமே இருந்துருவார். ஸோ அதே மாதிரி தான் இந்த இதில் விட்டுட்டாரோ அப்படின்னு நினச்சி டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா இன்றைக்கி 75th day. So இன்னும் 3 வீக் தான் இருக்குது. ஸோ இதில் கேப்டன்ஷிப் ஆனால் டேரெக்ட் 13th week போயிடலாம். ஏன்னா நாமினேஷன் கிடையாது இந்த வாரம், பண்ண முடியாது. ஸோ அடுத்து 13th week போயிடலாம். அடுத்து ஃப்ரீஸ் ரவுண்டு வேறு இருக்குது, அம்மா அப்பா வேறு வருவாங்க. ஸோ இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இதை போய் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்றதா அப்படின்னு வந்து பிக் பாஸ் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். ஸோ அவர் கொடுத்த பனிஷ்மெண்ட் கரெக்டு தாங்க. ஏன்னா முத்துக்குமரன் வந்து கொஞ்சம் டிஸ்ட்ராக்டாகவே விளாண்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது, ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தா இனிமேல் அதை திருத்திக்கிட்டு இதுக்கு மேலேயும் எப்படி விளாட முடியும் அப்படிங்கிறத பார்த்து நல்லா விளாடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க வெளியே இருந்து முத்துக்குமரனுக்கு, முத்துக்குமரனோட கேம் பிளேக்காக. இவர் வந்து இந்த மாதிரி விட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி சிம்பத்தி பார்க்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா அப்புறம் அந்த சப்போர்ட்ஸ்லாம் போயிடும், அவங்க மக்களை முட்டாளாக்குறது மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குறது நல்லதான். அவரை ஏற்றுக்கிட்டு வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு எப்படி நல்லா விளாட முடியுமோ அந்த மாதிரி விளாண்டா அவரோட கேம் இன்னும் நல்லாயிருக்கும், அவருடைய சப்போர்ட் இன்னும் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும், அவர் கப்பு வாங்குறதுக்குரிய வாய்ப்புகளும் மிக இப்போ அதிகமாக இருக்குது, இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கருத்து. ஸோ இது வந்து சாரி கேட்டு அடுத்து அவர் வந்து ஓகே சொல்லி இதெல்லாம் நல்லா இருக்காது. ஸோ இதை வந்து சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு மூவ் ஃபார்வர்ட் மூவ் பண்ணி அடுத்து நடக்க வேண்டிய வேலைகளை பார்க்குறதா எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பவித்ரா பாவங்க கதறி கதறி அழுகுது அந்த பொண்ணு. ஸோ 4th time இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு. ஸோ ஒரு டஃப்பு கொடுத்து அப்படியே முத்துக்குமரன் தோக்குற மாதிரி தோற்றுருந்தாலும் பரவாயில்ல. ஸோ சும்மா அப்படியே மொட்டியில் கையை வச்சுக்கிட்டே அப்படியே அப்படியே அசால்ட்டாக அப்படியே சும்மா போனால் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த கேம் பார்க்கும்போது. ஸோ அதனால தான் பிக் பாஸ் வந்து சொன்ன வார்த்தைகள்லாம் கரெக்டாக இருந்துச்சு. உள்ளே வரும்போது அவ்வளோ பேசிட்டு வரீங்க, உள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டுறீங்க. உங்களை வெளியே காமிக்கிறதுக்காக 500 பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாருடைய உழைப்பையும் நீங்கள் வந்து கேலி பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறையா வார்த்தைகள்லாம் சொன்னார். ஸோ அதெல்லாம் ஹிட் ஆகிடுச்சு போல் முத்துக்குமரனுக்கு, அவ்வளோ கதறி எழுதாரு. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, தப்பு நடந்தது நடந்தது தான். அதுக்கடுத்து அதை திருத்திக்கிட்டே அடுத்து நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்குறது தான் பெஸ்ட்டு. ஸோ அடுத்து பார்க்கலாம் இனிமேல் முத்தோட கேம் ப்ளே எப்படி இருக்குன்னு. ஒன்று என்ன ஒன்று, இன்றைக்கி கேப்டன்ஷிப்பும் கிடையாதுன்ட்டாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடையாதுன்ட்டாங்க. ஸோ என்னன்னு தெரியல, பார்க்கலாம். Thank you.